வணக்கம் நண்பர்களே, welcome to Bubbly Baby Story, மனதை தொடும் கதைகள். வாங்க ஆரம்பிக்கலாம்.
உயரமான மலையின் உச்சியில், மேகங்களைத் தொடும் ஒரு பெரிய குகையில் ஒரு டிராகன் வசித்தது. அதன் பெயர் தீரன். தீரன் ரொம்ப வலிமையானது. அதன் சிறகுகள் இரும்பை விட பலமானவை. அதன் கண்கள் தீப்பிழம்பு போல எரியும். அது கர்ஜித்தாலே மலைகள் கூட நடுங்கும்.
என்னை விட பெரியவன் இல்லை.
ஆனா தீரன் எப்போதும் ஒரே மாதிரி பேசும்.
உதவி எனக்கு தேவையில்லை. நான் தனியாகவே எல்லாம் செய்ய முடியும். ஒரு நாள் இரவு பயங்கர புயல் வந்தது. மின்னல் வானத்தை கிழித்தது. காற்று பலமாக வீசியது. அப்போது தீரன் சொன்னது, இந்த புயலை நான் வெல்லப் போறேன் என்று கத்தியபடி மேலே பறந்தது. ஆனா அடுத்த நொடியே ஒரு பெரிய மின்னல் தீரனின் இடது சிறகை தாக்கியது.
சிறகு கிழிந்தது. வலி தாங்க முடியாமல் தீரன் கத்தியது. அது மலையின் சரிவில் உருண்டு விழுந்து குகைக்குள் போய் விழுந்தது. அதன் பிறகு 2 நாட்கள் தீரனுக்கு உணவு கிடைக்கவில்லை. பசி வயிற்றை கீறியது. உடல் பலவீனமாகியது. ஆனா தீரன் இன்னும் திமிரோடு சொன்னது, நான் உதவி கேட்க மாட்டேன். யாரும் எனக்கு தேவையில்லை. அப்போ குகை வாயிலில் ஒரு சின்ன எறும்பு வந்தது. அதன் பெயர் குட்டி.
குட்டி தீரனை பார்த்து தைரியமாக கேட்டது, ஐயா, உங்க வயிறு சத்தம் போடுது, பசி தாங்க முடியல போல இருக்கு, கொஞ்சம் உதவி வேணுமா? இதை கேட்டதும் தீரன் கோபப்பட்டு கர்ஜித்தது. சின்ன எறும்பே, நீயா எனக்கு உதவி செய்வ? போ, என் முன்னாலிருந்து போ. ஆனா குட்டி பயப்படவே இல்ல. அதை சிரித்து சொன்னது, சரி ஐயா, ஆனா பசி ஒரு நாள் திமிரையும் விழுங்கிடும். நான் போறேன், ஆனா திரும்பி வருவேன்.
குட்டி அங்கிருந்து சென்றது. சில நிமிடங்கள் கழித்து ஆயிரக்கணக்கான எறும்புகள் வரிசையாக வந்தன. சில எறும்புகள் பழங்களை தூக்கி வந்தன, சில கொட்டைகளை உடைத்துக் கொண்டு வந்தன, சில இனிப்பு இலைகளை இழுத்து வந்தன. அவை எல்லாம் சேர்ந்து தீரனின் வாயருகே உணவுகளை குவித்தன. அது ஒரு மலை போல இருந்தது. தீரன் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டது.
பசி தாங்க முடியாமல் அது மெதுவாக ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டது. பிறகு இன்னொன்று, இன்னொன்று. வயிறு நிரம்பியது. வலி குறைந்தது. தீரனின் கண்களில் கண்ணீர் வந்தது. பிறகு தீரன் மெதுவாக கேட்டது, நீ ஏன் இவ்வளவு உதவி செய்தே?
குட்டி தீரனின் மூக்கு முன் ஏறி நின்று சொன்னது. உருவம் பெரியதா சின்னதா முக்கியமில்லை. பசி எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
திமிர் நம்மை உயர்த்துவது போல தெரியும். ஆனா அது நம்மை தனிமையில் தள்ளி வீழ்த்தும். உண்மையான வலிமை என்பது உதவி கேட்பதிலும் உதவி செய்வதிலும் தான் இருக்கு. இதை கேட்ட தீரன் நீண்ட நேரம் அமைதியாக இருந்தது. பிறகு அது தலையசைத்து சொன்னது. நான் தவறு செய்தேன் குட்டி. என் திமிர் என்னை கிட்டத்தட்ட கொன்றுவிட்டது. இனி உன் நட்பை ஏற்றுக்கொள்கிறேன். நன்றி என் சின்ன நண்பா.
நீ எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் ஒரு நாள் வாழ்க்கை உன்னை தரையில் தள்ளும். அப்போது திமிர் உன்னை காப்பாற்றாது. ஆனா ஒரு சின்ன உதவி உன்னை மீண்டும் உயர்த்தும்.
Subscribe now. Yay, you did it! Thanks for subscribing!